ஒரு நிமிஷம். ஏ எப்படி இருக்க? என் மேல இன்னும் கோவம் போகலையா?
நீங்க மாறுவீங்கன்னு நினைச்சேன், மாறல, மாறவும் மாட்டீங்க. என் குழந்தை வர நேரமாச்சு, தயவு செய்து இங்கிருந்து போயிடுங்க.
இது பாரு, என் குழந்தை என்ன யாரோ நினைச்சுக்கிட்டு என்கிட்ட நல்லா பழகிட்டு இருக்கு. அதுக்கு எடுத்துறாத, அது ஒன்னாவது எனக்கு இருக்கட்டும்.
நீங்களா? நான் தான் அந்த குழந்தைக்கு அப்பன்னு சொல்லிட மாட்டீங்களே.
நீ ஏன் உன் வாயால சொல்ற வரைக்கும் நான் சொல்ல மாட்டேன். வர.
சுமதி, பத்திரமா போயிட்டு வரணும்.
டாடா.
டாடா.
அம்மா, அந்த பொண்ணை விட்டுட்டு நீ தனியா தானே வருவேன்?
ஆமா.
துணைக்கு உங்க அம்மாவை கூட்டிட்டு போ.
வாங்க. ஏம்மா, உங்க வீடு எங்க இருக்கு?
எங்க அம்மா கோவில்ல இருப்பாங்க, அங்க கொண்டு போய் விட்டுருங்க.
சரி.
அம்மா.
அட மாமா, ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லியிருந்தா உங்க வீட்டுக்கு தான் வந்திருந்தாளா?
ஆ,
வாங்க, வீட்டுக்கு வந்து ஒரு வாய் காபி சாப்பிட்டு போலாம்.
இல்ல பரவாயில்லைங்க. நீங்க உங்க வீட்டுக்காரரோட
இந்த சாமி ரொம்ப சக்தி உள்ளதுங்க, வாங்க சாமி கும்பிடலாம்.
உங்க வீட்டுக்காரர்
ஏமா, முத தடவை கேட்டப்பவே பேச்ச மாத்தினேனே, அப்பவே தெரிஞ்சுக்க வேணாம். எனக்கும் என் வீட்டுக்காருக்கும் ஒத்து வரல, பிரிஞ்சிட்டோம். போதுமா? வாடி.
நான் ஊட்டி விடுறேன். ஆ, உனக்கும் தான். ஏம்மா, டிவில ராமாயணம் பாப்பியா?
பாப்பேன்.
ராமர் ரொம்ப கெட்டவர் தானே?
சாமி நல்லவர்.
சாமினா வெளில எடுத்துட்டு எத்தனை பேரை கொலை பண்றாரு அப்படின்னா அவரும் கெட்டவர் தானே?
கெட்டவங்கள தானே சாவடிக்கிறாரு, அவர் நல்லவர் தான்.
அந்த மாதிரி உங்க அப்பாவும் தப்பு செஞ்சவங்களை தண்டிச்சா அவரும் நல்லவர் தானே?
சுமதி,
அப்பா
வா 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 வா.
இந்த மாதிரி கொஞ்சம் விளையாடுறதுக்கு உங்க அப்பா வேண்டாமா?
இப்பொழுது இந்த ஸ்கூல்ல ஒவ்வொரு துறையிலும் சிறந்து விளங்குகிற மாணவியருக்கு திரு கிருஷ்ணசாமி அவர்கள் பரிசுகள் வழங்குவார்கள். முதலில் முதல் வகுப்பைச் சேர்ந்த முன்னுதாரண மாணவி லட்சுமி. அடுத்ததாக இரண்டாம் வகுப்பு பி பிரிவு சாந்தி. மூன்றாம் வகுப்பில் சிறந்த முன்னுதாரண மாணவி பி பிரிவை சேர்ந்த அமுதா.
நில்லுமா, ஒரு நிமிஷம் சார். எதை வச்சு அந்த பொண்ணுக்கு பெஸ்ட் ஸ்டூடெண்ட்னு பரிசு கொடுக்குறீங்க?
அந்த பொண்ணு எல்லா பாடத்திலையும் 100க்கு 100 மார்க் வாங்கிருக்குதுமா.
என் பொண்ணு தான் எல்லா பாடத்திலயும் 100க்கு 100 வாங்கியிருக்கா.
இது படிப்பு மட்டும் வச்சு கொடுக்கறது இல்லம்மா, ஒழுக்கத்துக்கு சேர்த்து கொடுக்கிறது.
அந்த பொண்ணை விட ஒழுக்கத்துல என் பொண்ணு எந்த விதத்துல குறைஞ்சு போயிட்டா?
போன வாரம் கூட உங்க பொண்ணு 3 நாள் ஸ்கூலுக்கு லேட்டு.
இந்த சின்ன விஷயத்தை வச்சுக்கிட்டு ஒழுக்க கேடுங்கிறீங்களே, அந்த பொண்ணுக்கு அவங்க அப்பன் பேரே தெரியாது. பெத்த புள்ளைக்கு அப்பன் பேர் சொல்லாம ஒரு அம்மா வளர்த்திருக்கானா அந்த அப்பன் எப்பேற்பட்ட அயோக்கியனா இருப்பான். அப்படி ஒரு அயோக்கியனுக்கு பிறந்த புள்ள பெஸ்ட் ஸ்டூடெண்டா?
ஏய் நிறுத்துடி. என்னடி சொன்ன? என் பொண்ணுக்கு அடி அப்பன் பேர் தெரியாது? என் பொண்ணுக்கு அப்ப யார் தெரியுமா? நீங்களாம் மரியாதை கொடுத்து வணக்கம் போட்டு உட்கார வச்சிருக்கீங்களே, இந்த மனுஷன் தான்.
இதே மாதிரி தாங்க 7 வருஷத்துக்கு முன்னால இவங்க அம்மா இதே இடத்துல நின்னு இந்த வீட்டை இந்த மாதிரி தான் பார்த்தது.
வீடு ரொம்ப அழகா இருக்குப்பா.
எல்லாம் நீ வந்ததுனால தாம்மா.
அப்ப நாங்க இருக்கும்போது நாத்தம் முடிச்சா கிடந்தது.
போய் துணியை மாத்திட்டு வாமா. ஓடினா
வசந்தா, ஏன் ஏன் இப்படி பண்ற?
இங்க பாருங்க, உங்களையும் உங்க குழந்தையும் பிரிச்சு பார்க்கணும்னு எனக்கு ஒன்றும் ஆசை கிடையாது. உங்க கூட இருந்தா அதை எவனாச்சும் கோழி கொஞ்சம் கழுத்தை திருகி வீசி எறிறாப்புல வீசி எறிஞ்சிருவாங்க. அவ மேல ஒரு நகைக்கீரல் பட்டா கூட என்னால தாங்கிக்க முடியாது. உங்களால தாங்கிக்க முடியுமா?
இதுக்கு வேற வழியே இல்லையா?
விட்டுட்டு வர சொல்லுங்க, எல்லாத்தையும் விட்டுட்டு வர சொல்லுங்க. கூழோ கஞ்சியோ ஒருவேளை ஊத்துனா போதும், சந்தோஷமா இருப்பேன். வாமா போலாம்.
அப்பா,
அவர் வருவாருமா?
அப்பா வருவீங்களா? அப்பா,
வரேம்மா, கண்டிப்பா வரேன்.
அப்பா வருவீங்களா? அப்பா, அப்பா வருவீங்களா? அப்பா?
என்ன வர சொன்னீங்களாமே?
நாளைக்கு நான் சாமி அப்புறம் தனியா போய் பார்க்கணும்.
சாமி அப்பனா? அவனை கூட்டமா போய் பாக்குறதே தப்பு, தனியா போய் பாக்குறேங்கிறீங்களே.
சொன்னது செய்யுங்க.